ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா சண்டே அதுவாக மார்க்கெட்டெல்லாம் போயிட்டு வந்து ஒரு வழியாக அடித்து பிடிச்சி பேரம்லாம் பேசி முடிஞ்ச அளவுக்கு மீனெல்லாம் வாங்கியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா கெண்டை ஒரு கிலோ, அது வந்து பார்த்திங்களா உயிரோடையே இருந்துச்சு. உயிர் கெண்டை இரநூறுவா. அதுக்கப்புறம் இறாலு நண்டு ரெண்டுமே தாங்க ரொம்ப ஹை ரேட்டாக இருந்துச்சு, ஐநூறுரூவா கிட்டத்தட்ட. அப்புறம் நானூறுரூவாய்க்கு பேசி ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்தாச்சு. கிழங்கா மீன் பார்த்திங்கன்னா இரநூறுவா. அதை நூறுரூவாய்க்கு ஒரு அறநூறு ஐநூறு இல்லாமல் அந்தாண்ட ஒரு மீன் கூட போடுங்க, நம்மளுக்கு வந்து அந்த கூட வாங்குற ஒரு மீனில் தானே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த இப்போ பார்த்திங்கன்னா இந்த ப்ரானை க்ளீன் பண்ணுறதாங்க ஒரு பெரிய வேலை. ப்ரானில் வந்து கால்சியம் சத்து வந்து நிறையா இருக்குது. பட் அதை ப்ராப்பராக க்ளீன் பண்ணி ப்ராப்பராக சமைச்சு ப்ராப்பராக சாப்பிட்டா மட்டும்தான் அந்த கால்சியம் வந்து நமக்கு உள்ளே வந்து நல்லாவே சாரும். அதை க்ளீனிங்கில் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸி தான். பட் அந்த நடுவில் உள்ள குடல் எடுக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். அதை மட்டும் எடுத்துட்டிங்கன்னா ஒரு பெரிய வேலையாக முடிஞ்சிச்சு. அந் அப்படி அந்த குடலுங்கிறது அதோட வேஸ்ட்டு தான். அதே சில பேர் வீட்டில் எடுக்கவே மாட்டாங்க. இப்போ இன்கேஸ் நீங்கள் மீன் மார்க்கெட்லேயே கழுவுனா கூட அதை எடுக்காமல் தான் தருவாங்க. ஸோ ஜாக்கிரதையாக அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் சமைங்க. இல்லை அதோடையே சமைச்சிங்கன்னா சில பேருக்கு அது ஒத்துக்காமல் தடிச்சு தடிச்சு போகும். ஃபஸ்ட்டு அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா க்ளீன் பண்ணிவிட்டு ஃபிஷ் மார்க்கெட்லேயே க்ளீன் பண்ணால் கூட வீட்டில் வந்து அந்த குடலை மட்டும் தனியாக எடுத்து க்ளீன் பண்ணிக்கோங்க. அதுக்கு ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட்டு தலையை நல்லா கி கிள்ளிட்டு நடுவில் இப்போ நாங்கள் வந்து பழகுனதுனால அதில் குடலை வந்து கையை விட்டு எடுக்கிறோம் நடுவில். நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு கத்தியை வச்சு கூட அழகாக கீறி அந்த நடுவில் உள்ள குடலை கம்பல்சரியாக நீங்கள் எடுத்தே ஆகணும். இல்லைன்னா சில பேருக்கு இறால் சாப்பிட்ட உடனே அலர்ஜி அலர்ஜியாக வரும். ஏன்னா இந்த குடல் எடுக்காமல் இருக்கிறதுனால தான். ஒரு இதில் கூட இல்லாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு வாட்டி நல்ல தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணுங்கள். இந்த குடல் வந்து சில நேரத்தில் இப்படி உருவுறப்ப ஃப புதுசாக உருவுறவங்களுக்கு ஃபுல்லாக வராது, கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கு தான் நான் சொன்னேன், இந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இந்த கத்தியை வச்சு நடுவில் கோடு போட்டு எடுத்து பாருங்கள், சுத்தமாக க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் லைட்டாக சால்ட் உப்பு கொஞ்சோண்டு போட்டு நல்லா பிசைஞ்சிங்கன்னா ஒரு மாதிரி நொர சோப்பு நொர மாதிரி வரும். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு செஞ்சு பாருங்கள். அப்போ தாங்க நம்மளுக்கு க்ளீனாகவும் இருக்கும். ப்ளஸ் இறாலை வந்து ரொம்ப ஓவர் குக் பண்ணவே பண்ணாதீங்க. ஓரளவு ரொம்ப ஓவர் குக் பண்ணிங்கன்னா ரப்பர் மாதிரி ஆகிடும், அதோட சத்தும் போயிடும். ஸோ ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் அது குக் பண்ணும். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் இறால் கிரேவி போஸ்ட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை பாருங்கள். ஃபுல் தம் பிரியாணி வீடியோ, நிறைய நான்வெஜ் வீடியோஸ் பார்த்துருக்கோம், மறக்காமல் பாருங்கள்.